கேரளா வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவில் முண்டக்கை பகுதியில் உள்ள தேயிலை தோட்டங்களில் பணியாற்றி வந்த புலம்பெயர் தொழிலாளர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோரை காணவில்லை என்று தகவல் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வயநாட்டில் உள்ள முண்டக்கை பகுதியில் ஹரிசன்ஸ் தேயிலை மற்றும் ஏலக்காய் தோட்டம் செயல்பட்டு வந்தது. இங்கு அசாம் மற்றும் மேற்கு வங்கத்தைச் சேர்ந்த புலம்பெயர் தொழிலாளர்களுடன் சேர்த்து மொத்தமாக அறுநூறு பேர் பணிபுரிந்து வந்தார்கள். இவர்களில் புலம்பெயர் தொழிலாளர்களின் அறுபத்தி ஐந்து குடும்பங்கள் தேயிலை தோட்டத்தை ஒட்டி உள்ள ஓடை அருகே உள்ள லைன் வீடுகளில் வசித்து வந்துள்ளார்கள். இந்நிலையில் இன்று அதிகாலை வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவில் முண்டக்கை பகுதியில் ஓடை அருகே உள்ள இந்த லைன் வீடுகள் அனைத்துமே நீரில் அடித்துச் செல்லப்பட்டன. இதனையடுத்து தேயிலை தோட்டத்தில் பணிபுரிந்து வந்த குடியிருப்பில் வசித்து வந்த புலம்பெயர் தொழிலாளர்கள் நிலை என்ன என்பது குறித்து தகவல் எதுவும் வெளியாகவில்லை. முண்டக்கை பகுதியை இணைக்கும் பாலம் உடைந்து உள்ளதால் வெளியில் இருந்து வரும் யாரும் அந்த ஓடை அருகே உள்ள குடியிருப்பு பகுதிக்கு செல்ல முடியவில்லை என்று தெரிய வந்துள்ளது. முன்னதாக வெறும் எட்டு கிலோமீட்டர் மட்டுமே உள்ள இந்த ஓடை நிலச்சரிவுக்கு பின்பு தற்போது பெரிய ஆறு போல காட்சி அளிப்பதாக அந்த பகுதி மக்கள் தெரிவித்துள்ளார்கள். இதனிடையே வயநாட்டில் மீட்பு பணிகளுக்காக தேசிய மற்றும் மாநில பேரிடர் மீட்பு படையினருடன் ராணுவமும் கடற்படையும் இணைந்து உள்ளதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே இதில் தொண்ணூத்தி ஏழு பேர் மரணமடைந்த நிலையில் மீண்டும் தேடும் பணி தீவிரமடைந்து வருவதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.